சைவ நெறியை உலகமறிய செய்தவர்கள் சமயக்குரவர்கள் எனப்படும் நால்வர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் என்னும் இவர்கள் நால்வரும் சிவபெருமான் மீது ஒவ்வொரு வழியில் பக்தியை செலுத்தினர். தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட பல்வேறு பாடல்களின் வாயிலாக ஈசனை போற்றி புகழ்ந்தனர். சென்ற இடங்களிலெல்லாம் பல அற்புதங்களை செய்தனர். சைவ நெறியை போற்றும் திருப்பாடல்கள் அனைத்தும் பன்னிரு திருமுறைகளாக தொகுக்கப்பட்ட போது இந்த நால்வரின் தேவார திருவாசக பாடல்களும் முறையாக தொகுக்கப்பட்டன. இவர்களை பற்றி நாம் இங்கு திருஞான சம்பந்தர் தான் சமய குரவர்களுள் முதல்வர். இரண்டாமவர் திருநாவுக்கரசர், மூன்றாம் சமயக்குரவர் மாணிக்க வாசகர், நான்காவது சமயக்குரவர் வந்து சுந்தரர். அப்பரர், சுந்தர், மாணிக்க வாசகர் இவர் நால்வரும் சமய நெறியை மக்களிடம் பரப்பி பக்தியை ஊட்டினர்.